அல்லாஹ் அஹி அசூல் அல்லாஹி சொல்லல்லாஹு அழிஹுவ இன்னும் பல தன்மைகளை எமக்கு விவரித்தார்கள் அல்லாஹுடைய பண்பாக அல்லாஹு அ ஷக்கூர் நாம் படித்ததுதான் அல்லாஹுவ ஏன் ஏனவன ஷக்கூர் குறைவான அமலை செய்வோம் அதிகமான கூலியை தருவான் அல் அல் ஏன் அதிகமான கூலியை தருகிறான் அடியார்களை அல்லாஹ் நேசிக்கும் காரணத்தால் தா அல்லா ஏன் மன்னிக்கிறான் அல்லா நேசிக்கிறான் மன்னிப்பை ஏன் ரஹமத் செய்கிறான் ரஹமத் செய்வதை அல்லா நேசிக்கிறான் தன் அடியார்களுக்கு ரஹமத் செய்வதை தான் அல்லாஹ் விரும்புகிறான் தண்டிப்பதை அல்லாஹ் ஒருபோதும் விரும்புவதில்லை அல்லாஹ் ஏன் உங்களை தண்டிக்க வேண்டும் நீங்கள் நன்றி செலுத்தி ஈமானோடு வாழ்ந்தால் அல்லாஹ் அடியார்களை தண்டிப்பதை விரும்புவதில்லை அல்லாஹு அஷ்ஷகூர் லியுவஃபியஹும் உஜூரஹும் வயஸீதஹும் மின் ஃபத்லிஹி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுடைய கூலியை கொடுப்பான் மேலும் அல்லாஹ் அதிகரித்து கொடுப்பான் அவனுடைய அருளிலிருந்து இருந்து அந்த செயல் ஆனால் அல்லாஹ்வுடைய கூலியோ மகத்தானது நாம் பார்த்த நிகழ்வுதான் ஒரு ஏழ்மையான மிஸ்கீனான ஒரு பெண்மணி ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹாவிடத்திலே வருகிறார்கள் வந்து ஏதாவது உணவு இருக்கிறதா என்று கேட்டார்கள் நதியுடைய வீட்டில் என்ன உணவு இருக்கிறது மூன்று பேரித்தம்பளங்களை எடுத்து வந்தார்கள் அந்த பெண் இரண்டு கை குழந்தைகளை அழைத்து வந்ததால் மூவருக்கும் ஒவ்வொரு பேரித்தம்பளம் என்று பங்கு கொடுக்கப்பட்டது அதை வாங்கி அந்த பெண் ஒரு குழந்தைக்கு ஒரு பேரித்தம்பளம் இன்னொரு குழந்தைக்கு இன்னொரு பேரித்தம்பளம் தனக்கு ஒரு பேரித்தம்பளம் என்று வைத்துக் கொண்டார்கள் அந்த இரண்டு குழந்தைகளும் சாப்பிடும் முறை தாய் காத்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த இரண்டு குழந்தைகளும் சாப்பிட்டு முடித்ததற்கு பிறகு தாயுடைய கையில் இருக்கக்கூடிய பேரித்தம்பளத்தை பசியால் பார்க்கிறது அந்த தாய் அதை இரண்டாக பிளந்து ஒரு குழந்தைக்கு ஒரு பேரித்தம்பளத்துடைய துண்டையும் இன்னொரு குழந்தைக்கு இன்னொரு பேரித்தம்பளத்துடைய துண்டையும் கொடுத்துவிட்டு அந்த இடத்திலிருந்து கலைந்து செல்கிறார்கள் பசியாக ஐஷா ரதி அல்லாஹ் அந்த செயலை பார்த்தவுடன் அவளுடைய உள்ளம் பூரித்து விடுகிறது அசூல் உள்ளாஹ் வந்தவுடன் அல்லாஹுடைய தூதரு இப்படி ஒரு காட்சியை நான் பார்த்தேன் என்று ஓடோடி சென்று சொன்னார்கள் சொன்னார்கள் அல்லாஹ் ஆயிஷா அந்த பெண்ணுடைய அந்த செயலுக்காக அல்லாஹ் அந்த பெண்ணிற்கு சொர்க்கத்தை கடமையாக்கிறான் நரகத்தில் இருந்து அந்த பெண்ணை அல்லாஹ் பாதுகாத்தான் என்று சொன்னார்கள் ஒரு சிறிய செயல்தான் அதனுடைய கூலியா அல்லாஹ் ஆக்குவது அல் ஜன்னா அளவின்றி கொடுப்பான் அளவின்றி மன்னிப்பான் அளவின்றி இரக்கம் காட்டுவான் அல்லாஹ் அவனுடைய அடியார்களை நேசிக்கிறான் அல்லாஹ் அவனுடைய அடியானை நேசித்தால் கேள்வி அல்லாஹ் அவனுடைய அடியானை நேசித்தால் இந்த கேள்வியுடைய பதில் உலகமெல்லாம் இருக்கக்கூடிய மரங்களை மையாக பேனாவாக ஆக்கி கடல்களை மையாக ஆக்கி எழுதினாலும் அதனுடைய மகத்துவத்தை எழுதி முடிக்க முடியாது அல்லாஹுடைய நேசம் தனக்கு கிடைக்கிறது என்றால் நபித்தோழர்களுடைய செயல்பாடை பாருங்கள் யுத்தத்தின் போது அறிவித்தார்கள் நாளை ஒருவருக்கு கொடியை நான் கொடுப்பேன் அவருடைய கரத்தில் அவர் மூலமாக அல்லாஹ் இந்த போரில் வெற்றியை தருவான் அவர் யார் அல்லாஹும் அல்லாஹுவையும் ரசூலையும் அவரும் நேசிப்பார் அல்லாஹும் ரசூலும் அவரையும் நேசிப்பார்கள் அல்லாஹ் இந்த தன்மை எங்களுக்கு தருவாயாக அல்லாஹுவை அவரும் அல்லாஹுடைய தூதரை அவரும் நேசிப்பார் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் அவரை நேசிப்பார்கள் சஹாபாக்களுக்குள் நாளை காலை அந்த கொடி யாரின் கரத்தில் உமர் சொல்கிறார்கள் ரதியல்லாஹு அன்ஹு இந்த உமர் உமர் இப்னுல் கத்தாப் சுப்ஹானல்லாஹ் சொன்னார்கள் நான் ஒருபோதும் ஆட்சிக்கோ பதவிக்கோ ஆசையிட்டது இல்லை அந்த நாளை தவிர என் ஆசையும் அந்த கொடிக்கான அந்த பதவிக்கான ஆசை அல்ல என் ஆசை அல்லாஹ் என்னை நேசிக்கிறான் என்று அறிந்து கொள்வது رسول, رسول الله صلى الله عليه وسلم قال لي التارك أين علي بن أبي طالب الله أكبر رضي الله عنه وأرضاه الله أكبر الله رضي الله رسول الله صلى الله عليه وسلم شنقل من عادى لي وليا فقد آذنته بالحرب எனடியானுக்கு யார் நோவினை செய்வாரோ அவருக்கு எதிராக நான் போரை அறிவிக்கிறேன் அல்லாஹுடைய இறை நேசன் அல்லாஹ் ஒருவரை நேசிக்கிறான் என்றால் அவருக்கு இந்த உலகத்தில் உள்ள யாராவது அல்லது எல்லோரும் நோவினை செய்தால் அவர் உள்ளம் புண்பட்டால் அல்லாஹுடைய போர் அவர்கள் மீது கடமையாகிறது மனிதன் படைத்தேர்வனோடு போருக்கு சென்றால் சொன்னார்கள் செயல்பாடுகளை தொடர்ச்சியாக அவன் செய்து கொண்டே வருவான்

நான் தடுமாறுகிறேன் இயலாமையில் அல்ல அன்பின் வெளிப்பாடு அது ஒரு அடியானுடைய மரண நேரத்தில் அவன் மரணிப்பதை வெறுக்கும் போது அந்த சிரமத்தில் அவனுடைய உயிர் கைப்பற்றப்படுவதை நான் வெறுக்கிறேன் அந்த நேரத்தில் நான் தடுமாறுகிறேன் அன்பால் அல்லாஹ் அல்லாஹ் ஒரு அடியானை நேசித்தால் காதுகளை கொடுத்து கேளுங்கள் மலக்குகளின் தலைவரை எல்லாம் அழைப்பான் அழைத்து சொல்லுவான் யா ஜிபிரில் என்ன சொல்ல போகிறான் வகை கொடுக்கப்பட போகிறதா இல்லை அல்லாவிற்கு விருப்பமான அந்த மலக்கிடத்திலே அல்லாஹ் ஒரு செய்தியை போகிறான் யா ஜிபிரில் ുംടിയാണ് അടിയേ അല്ലാ നേസിക്കാൻ നേസിയു ആ உபை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் யா உபை அல்லாஹ் எனக்கு ஒரு சூறாவை உனக்கு ஓதிக்காட்ட வேண்டும் சூரத்துல் பையினா அந்த சூராவை ஓதிக்காட்ட வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான் உபையுடைய சிந்தனையை பாருங்கள் யா ரசூலுல்லாஹ் அல்லாஹ் இன்ன என்னிடத்தில் இந்த சூராவை ஓதிக்காட்ட சொன்னானா வஸ்மமானிய அல்லாஹ் அல்லாஹ் என் பெயரை உங்களிடத்திலே கூறினானா கேட்டவுடன் அல்லாஹ் என் பெயரை உச்சரித்தாளா என்று கேட்டவுடன் அழ ஆரம்பிக்கிறார் ஜிபிரிடத்திலே அறிமுகப்படுத்துவான் இதோ இந்த உலகத்திலே இந்த நேரத்திலே வாழக்கூடிய இந்த அடியாளை நான் நேசிக்கிறேன் ஜிபிரில் நீங்களும் நேசியுங்கள் என்ற சொல்லுவான் ஜிப்ரில் வாடத்தில் உள்ள மலக்குகளை அழைப்பார்கள் யா இதோ அல்லாஹ்வின் அழைப்பு வருகிறத இந்த அடியானை நேசிப்பதற்கு நானும் நேசிக்கிறேன் நீங்களும் நேசியுங்கள் அதற்கு பிறகு அந்த கட்டளை பூமியில் உள்ளவர்களுக்கு கொடுக்கப்படும் பூமியில் உள்ள எல்லா முஃமின்களும் அந்த அடியானை நேசிப்பார்கள் الله رب العالمين